சின்ன வார்த்தையில கூட உங்களை சகிக்க முடியல, சின்ன காரியத்துல கூட டென்ஷன் ஆகுறீங்க, சில மறைவான ரகசிய பாவங்களை விட முடியல. காரணம் என்ன? நீ ரட்சிக்கப்பட்ட பிள்ளைதான், ஆனா ஆவியில் பலன் இல்லாதவன். ஆவியில பலன் இருந்தா மாம்சம் எழும்பவே செய்யாது. இயேசு நாமத்துல இட்டுக்கணும். அதுக்குன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆவியில இருக்க முடியுமா? இருக்க முடியாது. நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆவியில வந்தா பாடி வீட்டில் இருக்கும். என்ன பாஸ்டர் பேயிம்பியா நீனு? அப்ப ஆவியும் மாம்சமும் ரெண்டும் சேர்ந்து தான் வேலை செய்யணும். என்ன இது இதை அடக்கி வச்சுக்கிட்டாங்க. ஆனா ரெண்டும் வேணும். இதை நம்ம கரண்ட் இருக்குல்ல, வேலை செய்யற எலக்ட்ரிஷியன், பவர் லைனும் எர்த் லைனும் இருக்குல்ல, ரெண்டும் சேர்ந்தே தானே போகும். எங்க போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து தொடட்டு பார்ப்போம், பீச்சு போயிடும். உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? ஆனா பாசிட்டிவ் நெகட்டிவும், பாசிட்டிவ் இல்லாம நெகட்டிவ் இல்லை, நெகட்டிவ் இல்லாம பாசிட்டிவ் இல்லை. ரெண்டு வேலை செய்தாங்க ரெண்டும் சேரும். ஆனா ரெண்டு பேரும் ஒரே ஒயர்ல தானே போறிய, இன்னொரு ஒயர் ரெண்டாயிரத்துக்கு ஒரே ஒயர்ல போங்கன்னு சேர்த்து முடிச்சு பாரு. பட்டு ஆவியும் மாம்சமும் ஒரே பாடிக்குள்ளதான் இருக்கு. ரெண்டு பேரும் சேருங்க, சேர. ஏன்னா இது அடியுங்கும், அது சொல்லுது அடிக்காத பாவம், இது சொல்லும் ஜெபிங்கும், அது சொல்லும் ஐயோ டயர்டா இருக்க படுங்கும், அது சொல்லு ஃபாஸ்டிங் இருங்கும், இது சொல்லு நோ உங்களுக்கு உனக்கு ஏற்கனவே அல்சர் இருக்காதேங்கும். இந்த ரெண்டுமே இது காணிக்க குடுங்கும். எது ஆவி பாவம் இல்ல, ஊழியத்துக்கு உதவி செய்யணுமே, தோத்தர் குடுங்கும், அது சொல்லு வேண்டாம், ஒரு குப்பூசுக்குள்ள பைசா இருக்க கொடுக்காதேங்கும். அப்ப இது இந்த ரெண்டுமே சேர்ந்துதே இருக்கும், ஆனா சேராது. சில ஆட்கள் இப்படிதான். இது என்ன பாஸ்டர், நான் பத்து வருஷமா இவன் கூட வாழ்றேன், இப்படித்தான் போயிட்டு இருக்கு. சேர்ந்துதான் இருக்கும், ஆனா சேர மாட்டேன். அவள்கிட்ட கேட்டா சொல்லுதா என் குழந்தைகளுக்காண்டிதான் இவன் கூட வாழ்ந்தேன், அவங்கிட்ட கேட்டா சொல்லுதா இந்த பிள்ளைகளுக்காண்டிதான் இவ கூட வாழ்றேன். ஆனா ரேஷன் கார்டு சேர்ந்துதான் இருக்கு. அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்ந்துதான் இருக்கும், ஆனா சேர மாட்டேன். இப்ப புரியுதா? இப்ப பாரு, எந்த நாட்டுல போனாலும் நம்ம பேசுதல் இப்படித்தான் இருக்கு. இப்ப புரியுது இல்ல? இதுக்கு மேல ஒரு விளக்கம் வேணுமா? இல்லை. அப்ப ஆவியில் பலனாய் இருக்கிறவனின் மாம்சம் ஆவிக்கு என்ன செய்யும்? கீழ்ப்பட்டிருக்கும். அவன் பரிசுத்தமாய் இருப்பான், பாவம் செய்ய முடியாது, பாவம் செய்ய முடியாது. அப்ப இந்த பகல்வேளை ஆவியானவர் சொல்லுகிறார், ஆவியினாலே சரீரத்தின் மாம்சத்தை கீழ்ப்படுத்துவதற்கு உள்ளான மனுஷனில் பலன் தேவை.